ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா tnpsc தமிழில் மரபு சொற்கள் பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். தாவரங்கள், காய்களின் இளமை மரபு, விலங்குகள் இளமை மரபு, வினை மரபு சொற்கள், ஒளி மரபு சொற்கள், பொருட்களின் தொகுப்பு, செடி கொடிகளின் தொகுப்பிடம், தாவர உறுப்பு பெயர்கள், விலங்குகள் வாழும் இடங்கள். இந்த தலைப்பின் கீழிருந்து தான் வந்துட்டு கொஷின் வந்து கேட்குறாங்க. ஒவ்வொன்றா வந்து நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது தாவரங்கள் காய்களின் இளமை மரபு. முருங்கை பிஞ்சு, கத்தரி பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு, கொய்யா பிஞ்சு, அவரை பிஞ்சு, அவரை பொட்டு, தென்னங்குரும்பை, மாவடு, இளந்தேங்காய், முற்றிய தேங்காய் நெற்று. இளந்தேங்காய் வந்துட்டு வழுக்கை அப்படின்னு வரும். மாங்கன்று, வாழைக்கன்று, பலா மூசு. இதெல்லாம் வந்துட்டு தாவரங்கள் காய்களினோட இளமை மரபு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது விலங்குகளோட இளமை மரபு. குருவிக்குஞ்சு, கோழிக்குஞ்சு, எலிக்குஞ்சு, ஆட்டுக்குட்டி, கழுதைக்குட்டி, பன்றிக்குட்டி, நாய்க்குட்டி, குரங்குக்குட்டி, பூனைக்குட்டி, கீரிப்பிள்ளை, அணிப்பிள்ளை, யானைக்கன்று, மான் கன்று, எருமைக்கன்று, பசுங்கன்று, சிங்கக்குருளை, புலிப்பரல். இதெல்லாம் வந்துட்டு விலங்குகளோட இளமை மரபு. நெக்ஸ்ட் வீடியோவில் வினை மரபு சொற்கள் வந்து பார்க்கலாம். Thank you.